Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூலை பதினொன்றாம் தேதி திமுகவிலிருந்து முக்கிய அறிவிப்புகள் வந்திருக்கின்றன. அதே போல் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு இன்று நடந்து முடிந்திருக்கிறது. இந்த ரெண்டிலும் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள், அதோடைய பின்னணிகள் பற்றி இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே நாம் விரிவாக பார்க்கலாம். முதலில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் இன்று முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இரண்டு அறிவிப்புகள் கட்சி அடிப்படையில் மொத்தம் மூன்று அறிவிப்புகள் இன்று வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதாவது விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் அந்த பதவிக்கு அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய மகனும் முன்னாள் கள்ளக்குறிச்சி எம்பியுமான டாக்டர் கௌதம சிகாமணி நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரம் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக செயலாளராக இருந்த அமைச்சர் மஸ்தான் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக டாக்டர் சேகர் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது ரெண்டும் முதலில் வெளிவந்த அறிவிப்புகள் என்றால், அடுத்தது vikravandi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக திமுகவின் விவசாய தொழிலாளர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த அறிவிப்புகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன அப்படின்றத பற்றி இன்று விரிவாக பார்ப்போம். திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் இன்று காலை அறிவாலயம் வந்தார். அப்போது நேற்று அறிவிக்கப்பட்ட மக்களவையின் புதிய நிர்வாகிகள், அதாவது மக்களவை பிளஸ் மாநிலங்களவை இரண்டையும் சேர்த்து நாடாளுமன்ற குழு இரண்டையும் சேர்த்து நாடாளுமன்ற குழு தலைவராக அறிவிக்கப்பட்ட எம்பி கனிமொழி மற்றும் மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலு, துணைத் தலைவர் தயாநிதி மாறன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், அந்த மக்களவையின் புதிய நிர்வாகிகள் இன்று முதலமைச்சர் ஸ்டாலின், பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் அங்கே இருக்கிற தலைமை கழக நிர்வாகிகளை சந்தித்து வாழ்த்து பெறுவதற்காக இன்று வந்தார்கள். அப்போது அங்கே துணை பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில் அமைச்சர் பொன்முடியும் அங்கே இருந்தார். இந்த உரையாடல்கள் முடிந்த பிறகு அந்த விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக பொன்முடியின் மகன் கௌதம சிகாமணி அவர் நியமிக்கப்பட்ட அறிவிப்பும், அதே போல விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான் விடுவிக்கப்பட்டு அவருக்கு பதிலாக டாக்டர் சேகர் நியமிக்கப்பட்ட அறிவிப்பும் முதலமைச்சர் அறிவாலயத்தில் இருக்கும்போது வெளியாகிறது. அப்போ வேட்பாளர் அறிவிப்பும் இன்றைய வெளியாகும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அறிவாலயத்தில் இருந்தது. ஏனென்றால் ஜூலை பத்தாம் தேதி vikravandi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் என்று நேற்று தேர்தல் ஆணையம் அறிவித்துவிட்டது. நாடு முழுவதும் உள்ள சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல்களை அறிவித்த போது vikravandi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலையும் நேற்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அந்த அடிப்படையில் வேட்பாளர் யார் என்பது ஏற்கனவே கடந்த ஒரு மாதமாக திமுகவில் மிகுந்த பரபரப்பாக வட மாவட்டங்களில், குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் விவாதிக்கப்பட்டு வந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பு செயலாளராகவும் விக்கிரவாண்டி எம்எல்ஏவாகவும் இருந்த திரு புகழேந்தி கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி காலமானார். அவர் காலமான போது தேர்தல் பிரச்சாரம் உச்சகட்டத்தில் இருந்தது. அதனால் அவர் வகித்து வந்த மாவட்ட செயலாளர் பதவிக்கு மாவட்ட பொறுப்பாளரையோ அப்போது நியமிக்கிற ஒரு ஒரு சூழல் அப்போது இல்லை. தேர்தல் நேரம் என்பதால் அது கடந்துவிட்டது. இந்த நிலையில்தான் அந்த தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கைக்காக காத்திருந்த அந்த ஒரு மாதத்துக்கு மேலான இடைவெளியில் அமைச்சர் பொன்முடி விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக தனது மகன் டாக்டர் கௌதம சிகாமணியை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தலைமையிடம் அழுத்தம் கொடுத்து வந்தார். திமுக தலைவர் ஸ்டாலின், பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள், இளைஞரணி செயலாளர் உதயநிதி, முதலமைச்சரின் மாப்பிள்ளை சபரீசன், இப்படி எந்த யாரை சந்தித்தாலும் இந்த தன் மகன் கௌதம சிகாமணியை தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்க வேண்டும் என்று பொன்முடி வலியுறுத்தி வந்தார். அதே நேரம் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக அங்கே விழுப்புரம் மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவராக இப்போது இருக்கிற ஜெயச்சந்திரனை அறிவியுங்கள் என்றும் அந்த அழுத்தத்தோடு சேர்த்து இந்த அழுத்தத்தையும் கொடுத்து வந்தார். இதற்கு இது ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கம் விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் அன்னியூர் சிவாவை அங்கே வேட்பாளராக போடலாம் அப்படின்ட்டு அமைச்சர் கே என் நேரு, ஏவா வேலு போன்றவர்கள் தலைமையிடம் எடுத்துரைத்திருந்தார்கள். இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பற்றிய ஒரு ரிப்போர்ட்டையும் இன்டிடம் கேட்டிருந்தார், உளவுத்துறையிடம் கேட்டிருந்தார். அந்த ரிப்போர்ட்டும் வந்தது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்களாக இருந்த திமுக எம்எல்ஏக்கள் இரண்டு பேர் உடல்நலக் குறைவு காரணமாக இயற்கையை எய்திவிட்டார்கள். அதனால் மீண்டும் இடைத்தேர்தல் வந்தது. ஏற்கனவே ராதாமணி அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக இயற்கை எழுதினார். அதன் பிறகு தற்போது புகழேந்தி கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி இயற்கை எழுதினார். இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடி சிபாரிசு செய்கிற திரு ஜெயச்சந்திரனுக்கு பைபாஸ் இருதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்ற ஒரு தகவலையும் இன்ட்டு வந்து முதலமைச்சரிடம் அளித்திருந்தார்கள். அதே போல் இந்த பக்கம் கே என் நேரு, ஏவா வேலு ஆகியோர் சிபாரிசு செய்கிற அன்னியூர் சிவா பற்றியும் ஒரு ரிப்போர்ட்டை முதலமைச்சர் கேட்டிருந்தார். அன்னியூர் சிவா திமுகவின் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளோடும் நல்ல தொடர்பில் இருக்கிறவர் என்றும், அதே போல திமுக மட்டுமல்ல பிற கட்சிகளுடைய முக்கியமான அந்த நிர்வாகிகளும் கூட அரசியல் தாண்டிய உறவு கொண்டவர் என்றும் அவருக்கு ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் போயிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் பாமக அடர்த்தியாக இருக்கிறது. அந்த வகையில் வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த அன்னியூர் சிவா பாமகவின் முக்கிய தலைவர்களோடும் நிர்வாகிகளோடும் நல்ல கான்டாக்டில் இருக்காரு. பாமக எப்போதுமே இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்ற முடிவில் ஒரு கொள்கை முடிவு வைத்திருக்கிற கட்சி. அதனால ஒருவேளை அங்கே பாமக போட்டியிடவில்லை என்றால் பாமகவுடைய ஓட்டு அன்னியூர் சிவா வேட்பாளராக நிற்கும் பட்சத்தில் இவருக்கு வர வாய்ப்பு இருக்கிறது என்ற ரிப்போர்ட்டை அன்னியூர் சிவா பற்றி கேட்கும்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது முதலமைச்சரிடம். இந்த ரிப்போர்ட் ரெண்டுமே முதலமைச்சரிடம் நீண்ட நாட்களாகவே இருந்திருக்கிறது. இதற்கிடையில் அமைச்சர் பொன்முடி தன் பையனுக்கு மாவட்ட பொறுப்பாளர் வேண்டும், தன்னுடைய ஆதரவாளருக்கு விழுப்புரம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சீட்டு வேண்டும் என்று இரண்டையும் தனக்கே கேட்டிருக்கிறார். இன்று காலை அந்த திமுக மக்களவை குழு நிர்வாகிகள் ஆலோசனையின் போது கூட இந்த விஷயத்தை பற்றி முதலமைச்சரிடம் பொன்முடி சொன்னதாகவும் அதற்கு முதலமைச்சர் சற்று கோபப்பட்டு கொண்டு சென்று விட்டதாகவும் ஒரு தகவல் அறிவாலய வட்டாரத்தில் சொல்கிறார்கள். அப்படி அந்த மாவட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் மாற்றத்தை அறிவாலயத்தில் முதல்வர் இருக்கும்போது அறிவித்துவிட்டு அவர் புறப்பட்டு விட்டார். அதன் பிறகு அடுத்த கொஞ்ச நேரத்தில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக யாரை வேண்டாம் என்று பொன்முடி சொன்னாரோ அந்த அன்னியூர் சிவாவைத்தான் முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இப்போ என்ன ட்விஸ்ட்னு கேட்டிங்கன்னா, எந்த அன்னியூர் சிவாவை அங்கே வேட்பாளராக போட்டுவிடக்கூடாது என்று கடந்த ஒரு மாதமாக பொன்முடி சில அரசியல் அழுத்தங்களை திமுக தலைமை கழக நிர்வாகிகளிடம் அளித்து வந்தாரோ அந்த அன்னியூர் சிவா அங்கே வேட்பாளராக்கப்பட்டு விட்டார். அவருடைய ம பொன்முடியுடைய மகன் அங்கே மாவட்ட பொறுப்பாளராக்கப்பட்டு விட்டார். அப்போ யாரை வேணாம்னு நீங்கள் சொன்னீங்களோ அவருக்காக தேர்தலில் வேலை செய்து அவரை வெற்றி பெற வைத்து அவரை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் சென்னைக்கு அழைத்து வர வேண்டும் என்ற ஒரு திருப்பத்தை பொன்முடிக்கு கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது ஒரு பக்கம். சரி, விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தில் பொன்முடியோட அழுத்தத்தால் நீங்கள் மாவட்ட பொறுப்பாளர் பதவியை அவர் மகனுக்கு கொடுத்தீங்க. விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் மஸ்தானையே எடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இது பற்றி விசாரித்த போது அமைச்சர் மஸ்தான் மீது ஏற்கனவே மரக்காணம் அந்த கள்ளச்சாராய விவகாரத்திலிருந்தே திமுக தலைமை அவர் மீது ஒரு அதிருப்தியில் இருந்தது. இதற்கிடையிலே ஏகப்பட்ட அந்த உட்கட்சி குழப்பங்களும் அவர் மீது மஸ்தான் மீது சில உட்கட்சி ரீதியாக சில புகார்களும் தலைமைக்கு சென்றிருக்கின்றன. இந்த நிலையில் மஸ்தானை அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கலாமா என்ற ஆலோசனை தான் முதலில் நடந்திருக்கிறது. ஆனால் இப்போதைய அமைச்சரவையில் சிறுபான்மை முஸ்லீம் சமுதாயத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் யாரும் இல்லை. மஸ்தானை நீக்கிட்டா ஒரு முஸ்லீம் அமைச்சர் நீக்கப்பட்டார், பாஜகவை இவங்க எப்படி இவங்க எதிர்க்கிறாங்க. ஆனால் மோடி அமைச்சரவையில் முஸ்லீம் இல்லை என்று சொல்கிறார்கள், ஆனால் ஸ்டாலின் அமைச்சரவையிலேயே முஸ்லீம் இல்லையே என்ற ஒரு ஒரு விவாதம், ஒரு விமர்சனம் வந்துவிடுமே என்ற ஒரு அடிப்படையில் அது அவருடைய அமைச்சர் பதவியை நீக்குவது பற்றிய ஆலோசனை கைவிடப்பட்டு அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியை பறிப்பது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அவர் இந்த மாவட்ட செயலாளர் பதவியை பறித்துவிட்டு அவரிடமே கேட்டிருக்கிறார்கள், ஒரு வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்தவரை நீங்கள் சொல்லுங்க, உங்கள் மாவட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளராக போடலாம் என்று. ஏன் அப்படி என்றால் விழுப்புரம் தெற்கு மாவட்டம் அங்கே வன்னியர்கள் அடர்த்தியாக உள்ள மாவட்டம். விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலை இப்போது திமுக எதிர்கொள்ள வேண்டும். அங்கே மாவட்ட கழக பொறுப்பாளராக பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி, அவர் வன்னிய சமுதாயம் அல்லாதவர், அவரை போட்டிருக்கோம். இந்த நிலையில் விக்கிரவாண்டி சட்டமன்ற அந்த இடைத்தேர்தலை எதிர்கொள்ள வேண்டுமென்றால் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு மாவட்ட அமைப்பில் வன்னியரை மாவட்ட பொறுப்பாளராக போட வேண்டும் என்ற காரணத்துக்காக அமைச்சர் மஸ்தான் மீது இருந்த புகார்களும் கொஞ்சம் சேர்ந்து திரண்டு வந்து அவரிடமே நீங்கள் ஒரு ஆள் சொல்லுங்க என்று கேட்டு அவர் மாவட்ட அவைத்தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் சேகரை அவர் பரிந்துரைக்க அவர் மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் இந்த விஷயத்திலே நடைபெற்றிருக்கிறது. இதிலே இன்று மாலை நடந்த இன்னொரு ட்விஸ்ட் என்னவென்னு கேட்டிங்கன்னா, எந்த அன்னியூர் சிவாவை வேட்பாளராக நிறுத்த வேண்டாம் என்று பொன்முடி கடந்த ஒரு மாதமாக போராடினாரோ அந்த அன்னியூர் சிவாவை அழைத்து கொண்டு மாவட்ட பொறுப்பாளரான திரு கௌதம் சிகாமணியோடு சேர்ந்து அழைத்து கொண்டு உதயநிதி, சபரீசன் மற்றும் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் ஆகியோரிடம் அழைத்து சென்று இவர் தான் இடைத்தேர்தல் வேட்பாளர் என்று அறிமுகப்படுத்தி இவரை வெற்றி பெற வைத்து உங்களிடம் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்று உறுதி கொடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு பொன்முடி என்று தள்ளப்பட்டிருக்கிறார். பொன்முடிக்கு ஸ்டாலின் வைத்த ட்விஸ்ட் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து திமுகவில் நடக்கிறது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு இன்று நடந்தது. அதிலே துவக்க உரையாற்றிய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, நாம் எத்தனை நாள் தான் இன்னொரு கட்சியை நம்பி இருக்கிறது, காங்கிரஸை நாம் வலிமைப்படுத்த வேண்டும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் காங்கிரஸ் வலிமையாக வேண்டும், நாம் சுயசார்போடு எழுந்து நிற்க வேண்டும் என்று பேசினார். இது ஒவ்வொரு கட்சியோட தலைவரும் அவங்கவுங்க கட்சியோட அந்த அந்த ஆர்கனைஸ் மீட்டிங்கில் பேசுகிற விஷயம்தான். இந்த நிலையில் செல்வ பெருந்தகைக்கு பிறகு, செல்வ பெருந்தகை தொடக்க உரையாற்றிய பிறகு பேச வந்த முன்னாள் மாநில தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஈவி கே எஸ் இளங்கோவன், இந்த நாம் இப்போ இப்போ வெற்றி பெற்றிருக்கிற காங்கிரஸ் எம்பிக்கள் அனைவரும் திமுகவால் ஜெயித்தோம், ஸ்டாலினால் நாம் ஜெயித்தோம், காங்கிரஸ் கட்சியை வ வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறத தப்பு இல்லை, யதார்த்தத்தை உணரணும், ஆசைப்படலாம் ஆனால் பேராசைப்படக்கூடாது என்றெல்லாம் செல்வ பெருந்தகைக்கு மேடையிலேயே பதிலடி கொடுப்பது போல அவர் பேசியிருக்கிறார் ஈவி கே எஸ் இளங்கோவன். இந்த இதுக்கு பிறகு பொதுக்குழுவில் மாநில தலைவர் என்ற முறையில் இறுதியாக பேசிய செல்வ பெருந்தகை இளங்கோவனுக்கு வந்து பதில் கொடுத்திருக்கிறார். நாம கூட்டணியில் இருக்கிறோம், திமுகவோடு நல்ல புரிதல் உள்ள கூட்டணியில் நாம் இருக்கிறோம். தேர்தலின் போது ஒவ்வொரு நாளும் என்ன நடந்துகிட்டு இருக்கு என்ன என்பது பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் விவாதித்துக் கொண்டே இருந்தார். அவரிடம் பேசினால் இது பற்றி தான் பேசுவார், எந்தெந்த தொகுதி எப்படி இருக்குது, அந்த அப்டேட் என்ன இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணும் என்பது பற்றிலாம் ரொம்ப அக்கறையாக பேசுவார். திமுக மீது நமக்கும் நல்ல புரிதல் உண்டு, அவர்களுக்கும் நம் மீது நல்ல புரிதல் உண்டு. சட்டமன்றத்தில் திமுகவுக்கு திமுக அரசுக்கு ஆதரவாகத்தான் இன்று நாம் செயல்பட்டு வருகிறோம். இதெல்லாம் வேற கூட்டணியில் இருக்கும், அந்த கூட்டணி தர்மத்துக்காக நான் செயல்படுறோம். ஆனால் நம்ம கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, நம்ம கட்சிக்குன்னு ஒரு பாதை இருக்குது. கூட்டணி கட்சியாக இருப்பவர்களை நாம் ஆதரிப்பதில் தவறில்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடாது என்று சொல்வது தவறு என்று இளங்கோவனுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் செல்வ பெருந்தகை. எப்போதுமே காங்கிரஸ் கட்சியில் இந்த கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது பாரம்பரியமாக உள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் அது அதிகப்படியாகவே இருக்குது. இந்த நிலையில் செல்வ பெருந்தகை மாநில தலைவராக வந்துவிட்டால் இந்த கோஷ்டியெல்லாம் அனுசரித்து போவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர் மீது இருந்தது. இந்த நிலையில் ஈவி கே எஸ் இளங்கோவன் இப்படி பேச, அதற்கு செல்வ பெருந்தகை இப்படி பதில் கொடுக்க, இதை திமுகவும் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and Data Science and Cyber Security.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.